ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம கோயில் உடச்ச தேங்காங்க. இப்போ வந்து ஆடி பதினெட்டு வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு உடச்ச தேங்காய். இப்போ இவ்வளோ தேங்காய் வச்சு நம்ம அப்படி வச்சுருந்தா வீணாக தான் போகும். அதுக்கு வந்து இதை வச்சு எப்படி நம்ம ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இப்போ இதை வந்து உங்களுக்கு அந்த திருவ இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு திருவ முடிஞ்சால் திருவிக்கோங்க. எனக்கு அதேமாதிரி திருவ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இதை நான் கீந்து இந்த சீஸ் திருவோம் பார்த்தீங்களா, இதை வச்சு சீவனம்னா வச்சுக்கோங்க, நைஸாக வந்துடும். இதை வச்சு சீவிட்டு பார்க்கலாம். இது போல் எல்லா தேங்காயும் உடச்சி வச்சுக்கணும். உடச்சி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள் எப்படி திருவாங்கிறத நான் காமிக்கிறேன். இதை இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு இது திருவினா நல்லா பூ போல் வந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு? இது போல் நல்லா நைஸாக வந்துடும். இது போல் எல்லாத்தையும் திருவிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லா தேங்காவையும் இது பாருங்கள் பூ போல் நல்லா திருவி வச்சாச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சீஸ் வச்சு சீவோம் பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நாங்கள் சீவிருக்கோம். அடுத்து நம்ம எப்படி ஸ்நாக்ஸ் செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
So this is beautiful green. Use the twenty reality between and
friends, தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும், சரிங்களா? நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு தேங்காய் நல்லா வறுத்து நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கணும், சரிங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். இதே மாதிரி வறுத்தா தான் நமக்கு வந்து ஒரு அது வெளில வச்சுருந்தா கூட கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். அதனால இதே மாதிரி டீப்பாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வறுத்துக்கிட்டோம். வறுத்துக்கிட்டு இந்த ஒரு கிளாஸால் ரவை எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? ரவா வந்து ரவை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்துக்கணும், சரிங்களா? சர்க்கரை பாவு காய்ச்சிக்கிறோம். எவ்வளோடா வச்சேன்?
சர்க்கரை.
இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இது ரெண்டு கிளாஸால் ஒரு கிளாஸ் ரவா எடுத்துக்கிட்டேன், ரெண்டு கிளாஸ் வந்து நான் சர்க்கரை எடுத்துருக்கேன், சரிங்களா? சர்க்கரைக்கு ஒரு கால் கிளாஸு தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து ரெண்டு கிளாஸ் சர்க்கரைக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இங்கே பாருங்கள் ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு இது செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதாவது நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டியதில்லை, அப்போனா நமக்கு வந்து அந்த சேஃப் வராது, சரிங்களா? அதனால் இதில் ஏலக்காய் கட் பண்ணி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிற ரவாவை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கட்டி உழுவாத அளவுக்கு நல்லா கிண்டணும், ஓகேங்களா? இப்போ நம்ம ரவா கொட்டி கிண்டிகிட்டே இருக்கும்போது வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த தேங்காவை ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கோயிலில் உடச்ச தேங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்நாக்ஸ் நாங்கள் செய்கிறோம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என் கையில் வலிக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் வந்து ரவா தேங்காய் எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கணும், சரிங்களா? ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்காக. அடுப்பு சிம்மில் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடலாம் கூடாது. ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக ட்ரை ஆகி ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். நமக்கு இதே சாஃப்ட்னஸ் கிடைக்கணும்னா லைட்டாக அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ இதே போல் ஒரு பெரிய தாம்பலத்தில் எடுத்து அதில் நம்ம வந்து நெய்யை வந்து கொஞ்சம் தடவி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கே வந்து அடுப்பு சிம்மில் இருந்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அந்த கேப்பில் இந்த தாம்பலத்தில் நெய்யை ஊற்றி நம்ம நல்லா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போ வந்து அதை வந்து நம்ம இந்த தாம்பலத்தில் கொட்டிக்கணும். இதை வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தாம்பலத்தை போட்டு கட் பண்ணி பீஸ் பீஸாக கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் இது வந்து பீஸ் பீஸாக வைக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி தாம்பலத்தில் ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கோயிலுக்கு உடச்ச தேங்காய் தான், வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை, குழம்புக்கும் ஊற்ற முடியாது. அதனால இதே மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், பசங்களாம் நல்லா ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். ஈவினிங் நமக்கும் ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவை ஆனால் நாங்கள் நல்லா நாங்கள் ட்ரையாக இது பண்ணியாச்சு, அதனால தான் ஒரு இந்த கலர் தெரியுது. இது இப்போ எங்கே பார்த்தாலும் ஈக்குவலாக ஆக்கி இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த பெரிய பிளேட்டில் வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா டைட்டாக வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம எப்போ பீஸ் போடணுனாக்கா இது கொஞ்சம் சூடாக இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் இது ஒரு முக்கால்வாசி ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு தான் நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கணும். அது வரையும் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம் லைட்டாக. கேமரா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டார்க்காக இருக்குது. ஆனால் வந்து நேராக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் இதேமாதிரி நம்ம லைட்டாக பீஸ் போட்டு வச்சுக்கிட்டா தான் அது ரொம்ப ட்ரை ஆகும்போது நமக்கு எடுக்க கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். ட்ரை ஆன பிறகு நம்ம கட் பண்ண முடியாது. இப்போ எல்லார் வீட்லேயும் ஆடி மாதம் தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாருமே கோயிலுக்கு போவோம், தேங்காய் உடைப்போம். அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம இது பண்ணிகிட்டு இருப்போம். அதனால் வந்து வேஸ்ட் ஆகாமல் இதே மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சோம்னாக்கா பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது நம்ம எந்த கெமிக்கலும் சேர்க்கல, இல்லை தேங்காய், ரவா, சீனி, நெய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். இங்கே பீஸ் போடுறதுக்குள்ளே பாதி கட் பண்ணி சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கட் பண்ணி வச்சுருந்தேன்.
இது எப்படியும் ஒரு மூணு மணி நேரமாக நல்லா ட்ரை ஆகணும். பார்த்தீங்களா, நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் எடுக்கிறேன். அதனால தான் இப்படி இருக்குது, கொஞ்சம் குழ குழன்னு. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உடச்ச தேங்காவை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது போல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.